என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நான் சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் இருக்கேன் சார். நம்ம பிரார்த்தனை மையத்தில் சென்னைக்கு வந்திருக்கிறேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. நேற்று நான் அங்கே இருந்தேன், இன்றைக்கி நான் இங்கே இருப்பேன், நாளைக்கு எங்கே இருப்பேன் நமக்கும் தெரியாது. இருக்கும்பொழுது நாம் வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கலாம். நம்மளால் முடிஞ்ச உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யலாம். இதுதான் மனிதனுக்கு உள்ள ஒரு பெரிய வாழ்க்கையை செய்யலாம். இதை புரிஞ்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருக்கும், சந்தோஷமாக வச்சுப்பீங்க, துக்கங்கள் கடந்து போகும். இதுதான் உண்மை. இன்றைக்கி பாபா கிட்ட ரொம்ப மகிழ்ச்சியான நாளாக தான் நான் இருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்பாவுக்கு. ஏன்னா பாபா கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சா உடனே நிறைவேற்றி கொடுப்பார், உடனே வேண்டுதல் நிறைவேற்றி கொடுப்பார். அதில் குறிப்பாக செய்கிறார், நம்ம பிரார்த்தனை மையத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு உடனே குழந்தை பாக்கியத்தை அப்பா கொடுக்குறார். இது நிறைய பேர் நிறைய விஷயங்களை கேட்டுட்டோம். சாயனா எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கேட்கும்போது இங்கே இருக்கிற எல்லா குழந்தைங்களும் பிரார்த்தனை பண்ணும்போது பாபா மனமிறங்கி அவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறார். அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம்னா இங்கே இருக்கிற குழந்தைங்க மட்டும்தான். ஏன்னா அந்த பிள்ளைகள் உண்மையாக வேண்டுவாங்க, மனசார வேண்டிப்பாங்க. சாயண்ணா எழுதி வச்சுக்கிற அந்த தம்பதிக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படி வேண்டும் போது பாபா உண்மையாக குழந்தையாகவே மாறி அவங்க வயிற்றுலேயே போய் பிறப்பாங்க. நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கலாம் குழந்தை பாக்கியம் கொடுக்குற பாபான்னு. நேற்று மட்டுமே எனக்கு அந்த மாதிரி 2 நியூஸ் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷம். ஒரே நாளில் 2 நியூஸ் சொல்லியிருக்கிறாங்க. அது சாதாரண விஷயம் இல்லை. 13 வருஷத்துக்கு அப்புறமா குழந்தை பாக்கியத்தை அந்த அம்மாவுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுவும் அவங்க ஒரு முஸ்லீம். அவங்க பாபா கிட்ட வேண்டி, சாயப்பா நான் தயவுசெய்து எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு சகோதரி அந்த ஃபேமிலிக்காக வேண்டி இப்போ அவங்க குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்குறாராம் பாபா. அவ்வளோ மகிழ்ச்சியாக நம்மக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. நம்ம முதல்ல அந்த ஆடியோவை கேட்டுட்டு வந்துடலாம் சாய்ராம். ஏன்னா அந்த மகிழ்ச்சியாக பேசும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓம் சாய்ராம். சாய்ராம், நான் உங்கள்கிட்ட நான் வேண்டுதல் வச்சுருந்தேன். இங்கே வெளிநாட்டில் ஒரு பொண்ணுக்கு 13 வருஷமாக குழந்தை இல்லை. அந்த பொண்ணு பேர் மரியம், அவங்க வீட்டுக்கார பேர் ஜாசம் அப்படின்ட்டு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். பாபா அந்த வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்துருக்கிறபடி இப்போ அந்த பொண்ணு 2 மாதம் இருக்குது, முழுகாமல் இருக்குது, 2 மாதமாக இருக்குது. 13 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்குது. ரெண்டாவது நான் சொன்ன பாபா கிட்ட வேண்டுதல் வச்சுருந்தேன், பாபா அந்த பொண்ணு குழந்தை பிறக்கணும். ரெண்டாவது 2 பசங்க, 28 வயசு 30 வயசு ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை, இன்னும் பொண்ணு எங்கேயும் கிடைக்கல.
அவங்க சொன்னாங்க, அமிதா நீ எங்கன்னா போ வேண்டுதல் பண்ணு, நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆகணும், நம்ம மருமகளுக்கு குழந்தை பொறுக்கணும்ன்ட்டு. இது மூணும் நான் பாபா கிட்ட வச்சிருந்த கோரிக்கை. உங்ககிட்டயும் நான் சொல்லியிருக்கிறேன், கூட்டு பிரார்த்தனைலாம் வைங்கன்ட்டு. இப்போ அந்த பொண்ணு மாசமாக இருக்குது, டாக்டர்கிட்ட போயிருக்கிறாங்க, கன்ஃபார்ம் சொல்லியிருக்கு. நல்லபடியாக குழந்த பிறக்கணும், பாபா பேர் பாபாவுடைய சக்தி என்னை காப்பாற்றணும். ஏன்னா நான் பாபா நம்பிக்கையில் நான் இவங்களுக்கு சொன்னேன் குழந்த பிறக்கும்ன்ட்டு. பாபா வந்து பாபா மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. பாபா அந்த நிறைவேற்றிட்டாரு. கோடியான கோடி நன்றி சொல்லணும் பாபாவுக்கு. இன்னும் 2 பசங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு எங்கன்னா பொண்ணு கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும் பாவம் அந்த பசங்களுக்கு. நான் யாரோ அவங்க யாரோ, சரி நம்ம அந்த வீட்டில் வேலை செய்கிறோம், எங்களை நான் நம்பி சொல்லு நீ அது வேண்டுதல் வை, வேண்டுதல் சொல், வேண்டுதல் துவா செய், துவா செய்யினாங்க. நான் பாபா கிட்ட வச்சேன். அந்த பொண்ணு இப்போ 13 வருஷமாக குழந்தை இல்லாமல் இப்போ மாசமாக இருக்குது. நீங்கள் பாபா கோடியான கோடி நல்லபடியாக அந்த குழந்தை பொறுக்கணும், நல்லபடியாக பாபா பேர் நான் காப்பாற்றிக்கணும்.
சாயண்ணா, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேண்ணா. உஷாராணி குமார், அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி அவங்க பேர் அனுப்பியிருந்தேண்ணா. அப்பா அருளால் அவங்க கன்சீவாக இருக்காங்கண்ணா. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி, உங்களுக்கும் கோடான கோடி நன்றிண்ணா. கூட்டு பிரார்த்தனை பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் கோடான கோடி நன்றிண்ணா. ஓம் சாய்ராம்.
உண்மையிலே பெரிய விஷயம் சாய்ராம். காரணம் என்னென்னா சாய்ராம், அவங்க ரெண்டு பேருமே அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணல. பாபாவோட பக்தர்கள் இதுதான், அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணல. தான் வேலை செய்கிற இடத்துல அந்த ஹவுஸ், அந்த வேலை கொடுத்த அவங்க பசங்களுக்கு குழந்தை பிறக்காமல் இருந்தது. எனவே அவங்க மனதார பிரார்த்தனை பண்ணாங்க. நான் சொல்லுவேன்ல, நாம் மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணால் நம்ம பிரார்த்தனை அப்பா நிறைவேற்றி தருவார். இந்த ரெண்டு பேருமே மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணாங்க. பாபா அழகாக நிறைவேற்றி கொடுத்துருக்கிறார். இவங்களுடைய வாழ்க்கையும் நல்லபடியாக சந்தோஷமாக வச்சுருப்பார். 13 வருஷம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்லை சார். பல ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இத்தனைக்கும் அவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க. பல ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி அதில் அவங்களுக்கு பலன் கிடைக்கல, உண்மையிலே பலன் கிடைக்கல. அப்புறமா இவங்க பாபாவை கும்பிட்றத பார்த்துட்டு, அம்மா நீ எனக்காக வேண்டுமா, நீ பிரார்த்தனை பண்ணுமா, நீ தான் பிரார்த்தனை மையத்தெல்லாம் பேசுகிறியே, எனக்கு எங்கள் பேரையும் கொடுத்து நீங்கள் எல்லோரும் பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லும் போது அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சார், ஏன்னா இதுமாதிரி நான் வேலை செய்கிற இடத்துல எங்கள் ஹவுஸு, நான் வேலை செய்கிற அந்த ஹவுஸ், அந்த ஓனர் அம்மா பொண்ணுக்கு குழந்தை பிறக்காமல் இருக்குது 13 வருஷமாக, இத்தனைக்கும் நம்ம கூட பேசுகிற அம்மா முஸ்லீம். அவங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் வேண்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அவங்க 2 பேர் பேரை கொடுத்தாங்க. நாம் பாபா முன்னாடி அந்த பேரை எழுதி வச்சு மனசார பிரார்த்தனை பண்ணோம். உண்மையிலேயே சாய்ராம் பாபா ஒரு மிராக்கல் பண்ணியிருக்கிறாரு. பாபாவுக்கு முதல்ல கோடையான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா பாபா கிட்ட நம்ம நன்றி சொல்ல சொல்ல நம்மளுடைய பிரார்த்தனைகளை இன்னும் அதிகப்படுத்துவார். அதுதான் உண்மை. அப்பா நம்ம பிரார்த்தனையை அவ்வளோ அழகாக நிறைவேற்றி கொடுத்துருக்கிறார். எனவே அப்பாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். அப்பா நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்தணும், ஒவ்வொரு நாளும் நம்மளை வழி நடத்தணும்னு சொல்லி நம்ம அப்பா கிட்ட மனசார பிரார்த்தனையை வச்சுக்கிறேன். ஏன்னா குழந்தை பாக்கியம் என்பது ரொம்ப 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 முக்கியம் சாய்ராம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் படுற கஷ்டம் பார்த்திங்கன்னா வெளியே சொல்ல முடியாது. அப்பா கிட்ட நம்ம உட்காந்து அது மனவேதனை. அது அது என்கிட்ட பேசும்போது பல பேர் அழுதுருவாங்க. நான் உங்களுக்கு ஒரே சொல்கிறேன், நீங்கள் பாபா மேலே முழு நம்பிக்கை வச்சுருக்கிறீங்களா? பாபா கண்டிப்பாக இந்த வருஷ கணக்கெல்லாம் விடுங்க. 13 வருஷன்றது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த வருஷத்தெல்லாம் விடுங்க, பாபா கண்டிப்பாக குழந்தை பிறக்குவார். ஏன்னா பாபா சச்சரித்தில் நிறைய இடத்துல அவங்க தம்பி வரவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு 27 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுத்துருக்கிறாரு. ஆண் குழந்தை கேட்டு வந்தவங்களுக்கு ஆண் குழந்தை கொடுத்துருக்கிறாரு. குழந்தையே பிறக்குமா பிறக்காதான்னா தேங்காயை தலையில் உடச்சிடான்னு சொல்லி சாம மிரட்டி குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்கிறார். இப்படி பல விஷயங்களை பாபா செஞ்சுருக்கிறார். சார், நான் குழந்தை பாக்கியம் பிறக்க நான் என்ன செய்யணும்? ஒன்றுமே செய்ய வேணாம் சாய்ராம். நான் ஏற்கனவே சிம்பிளாக ஒரே விஷயம் சொல்லியிருக்கிறேன். பாபாவுக்கு வியாழக்கிழமைனா ஏதாவது ஒரு பழம் நமக்கு என்ன கிடைக்குதோ ஒரு பழம் காலையில் பாபா முன்னாடி வச்சிடணும். வியாழக்கிழமை காலையில் விடிய காலையில் வைக்கணும். வச்சுட்டு, சாயப்பா நாங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறோம், ஆணோ பெண்ணோ குழந்தை பாக்கியம், எனக்கு குழந்தை பாக்கியத்தை நீங்கள் கொடுக்கணும் சாயப்பா, மனசார பிரார்த்தனை பண்ணி பாபா முன்னாடி ஒரு பழம் மட்டும் வைங்க. அந்த ஒரு பழத்தை வியாழக்கிழமை நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கணவன் மனைவி சாப்பிட்டு படுங்க. கணவன் மனைவி சாப்பிட்டு படுங்க. இப்படி ஒரு 12 வாரம் எந்த பழம் வேணாலும் வச்சு வைக்கலாம் அப்பாவுக்கு. இந்த பழம் அந்த பழம்லாம் இல்லை, என்ன பழம் கிடைக்குதோ அந்த பழம் வைங்க. ஆனால் வியாழக்கிழமை காலையில் 6 மணிக்குள்ளே வைக்கணும். ஆனால் பாபா மேலே ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கேன். இந்த 12 வாரத்துக்குள்ளே எனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லி நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணி அந்த பழத்தை வச்சு கணவன் மனைவி 2 பேரும் சாப்பிட்டு படுத்துட்டிங்கன்னா சத்தியமான வார்த்தையாக இருக்கும். உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அப்பா கொடுப்பார், 100% கொடுப்பார். இது நான் சொல்கிறது ஏதோ ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உண்மையிலேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. பாபாவோட ஆசீர்வாதத்தோட குழந்தை பாக்கியத்தை கிடைக்கும். இது நான் பொதுவான பாக்கியம். ஒரு சில பேருக்கு தராம், சில பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் வழிமுறையை சொல்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு பார்த்துட்டு அவங்களுக்காக சொல்ல முடியும். எனவே இது பொதுவாக எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம். ஏன்னா பாபா குழந்தை பாக்கியம் போகாதவங்களுக்கு ஏதாவது ஒரு பழத்தை கொடுத்து போய் வீட்டில் போய் சாப்பிடுங்க, 2 பேரும் புருஷன் பொண்டாட்டி சாப்பிடுங்கன்னு. இது இப்போ நீங்கள் வைக்கிறது பாபா உங்களுக்கு கொடுக்குற மாதிரி அந்த நம்பிக்கையில் வச்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக 3 மாதத்துக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை அப்பா கொடுப்பார்.
அப்படி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க உங்களுடைய பெயர், கணவன் மனைவி பெயர், வயசு, ராசி தெரிஞ்ச ராசி அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடியவர் நமது சத்குரு என்பதை நாம் அனைவரும் அவருக்காக ஒரு நன்றியை தெரிவித்துக்கலாம். உங்களை அந்த கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து பாபா உங்களை காப்பாற்றி கொடுத்துருக்கிறார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.